இந்த பல்லாவரம் சந்தையில பயங்கரமா இன்னைக்கு வெயில் அடிக்குதுங்க. சுதந்திரம் தினம் இன்னைக்கு. உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். லீவ் இல்ல, அதனால எல்லாருமே மூட்டை முடிச்சு கட்டிட்டு இங்க வந்துட்டாங்க. எங்க பார்த்தாலும் ஒரே ரஷ்ஷா இருக்கு. கார் வந்து 3 கிலோமீட்டருக்கு கியூல நிக்குது. ரொம்ப வெயில், அப்படியே மயக்கமே வந்துடும் போல இருக்கு. இருந்தாலும் போன வெள்ளிக்கிழமை வந்து நான் ஊருக்கு போயிட்டேன். எவ்வளவு மக்கள் நடமாடுறாங்க பாருங்க, காமிங்க அப்படியே சுத்தி. இந்த வெள்ளிக்கிழமை வந்து எப்படியாவது விதையை வாங்கி ஆகணும்ல, ஆடிப்பட்டம் தொடங்கிடுச்சு. அதனால இவரை காமிங்க. இவரை வந்து நான் 2 மாசமா தேடிட்டு இருக்கேன் இந்த சந்தையில. இவர்கிட்ட போன தடவை என்னால விதை வாங்க முடியல, இப்பதான் இவர்கிட்ட வாங்க வரேன். கொத்தமல்லி விதை 20 ரூபாண்ணா. என்னென்ன விதை வாங்க போறேன் அப்படின்னா, கொத்தமல்லி ஆடிப்பட்டம் தொடங்கி இன்னும் முடியல. அதுக்கப்புறமா பாவக்காய், பாவக்காய் இருக்காண்ணா, நாட்டு ரகம் தானே இதெல்லாம், கொஞ்சம் பார்த்து போடுங்க. பாவக்காய் அது ஒரு 20 ரூபாய்க்கு வாங்க போறேன். பீன்ஸு, பீட்ரூட் விதை, அதுக்கப்புறம் புடலங்காய், வேற என்ன வாங்க வந்தேன்? முக்கியமா கொத்தமல்லி தான் நான் வாங்க வந்தேன். முள்ளங்கி விதை போடுங்க. முள்ளங்கி போடுங்க ஒரு 20 ரூபாய்க்கு. இவ்வளோ வெயில் அடிச்சாலும் இது வந்து 32ல இருந்து 33 டிகிரி செல்சியஸ் தான் சொல்றாங்க. ஸோ இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா காய்கறிகள், இது எல்லாமே வந்து முளையும். அங்க பாருங்க நாற்றுகள் விற்கிறாங்க. அப்படியே அப்படியே அந்த விதைகள் எல்லாம் காமிங்க. முள்ளங்கி போட்டாச்சு. வேற என்ன? வெண்டைக்காய் வேண்டாம், பாவக்காய், புடலங்காய், புடலங்காய் போடுங்க. அவரைக்காய் வேண்டாம், அவரைக்காய் அந்த சீசன்ல வளராது. இப்ப என்னன்னா, இல்ல இல்ல பீன்ஸ், பீன்ஸ், பீன்ஸ் 20 ரூபாய்க்கு பீன்ஸ் போடுங்க. இப்ப என்னன்னா, இப்ப இந்த விதைகள் வாங்குறோம் பாத்தீங்களா, இதுல வந்து தரமானதா நம்ம வாங்கணும். அவங்க வந்து எடுத்து வைக்கும் போதே நம்ம அதை செக் பண்ணிடணும். இல்லைன்னா வந்துட்டு ஒரு மாதிரி கலந்து போய் முளைக்காத விதைகள்லாம் போட்டுருவாங்க. கொத்தமல்லி,
கொத்தமல்லி, இது முள்ளங்கி,
முள்ளங்கி, புடலங்காய்,
இது புடலங்காய், அப்புறம்
புடலங்காவா? அப்புறம் வந்துட்டு 20 ரூபாய்க்கு தான் போடுவீங்கல்ல. பீட்ரூட், பீட்ரூட், பீட்ரூட் போடுங்க. இது என்னது?
பாலக்கீரை,
இது பாலக்கீரையா? இதை காட்டுங்க, எவ்வளவு விதைகள் பாருங்க.
பீட்ரூட்டு, கேரட்டு போடுவோமா?
கேரட்டு வேணாங்க, கேரட் சென்னையில வளராது இந்த சீசன்ல.
எல்லா இடத்துலையும் வளரும்.
வருமா?
நம்ம பராமரிக்கணும், தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். 3 நாளைக்கு ஒரு முறை.
அப்படியா? அதை வைங்க. கொத்தமல்லி போட்டாச்சு. முக்கியமா நான் வாங்க வந்தது கொத்தமல்லி தான். இப்ப எவ்வளவு ஆச்சு?
120.
120 ரூபாயா?
காராமணி போடவா? பொரியல் காராமணி இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு.
ஆஹா, 120 ரூபாய்க்கு நான் விதைகள் வாங்கியிருக்கேன். அதாவது 20 ரூபா தான் ஸ்டார்டிங் விதைகளே போடுவாங்க. இந்தாங்க சில்லறை கொடுங்க. விதைகள் வாங்குறோம் அப்படிங்கிறா, இந்த விதை திருவிழாக்கள் எல்லாம் விற்கும் பார்த்தீங்களா? கும்கும் கேசரி தக்காளி, கருப்பு தக்காளி, காசி தக்காளி, அந்த மாதிரிலாம் இங்க கிடைக்காது பல்லாவரம் சந்தையில. பேசிக்கா ஒரு மாடி தோட்டம் போடுறதுக்கு விதைகள் வாங்குவோம் பார்த்தீங்களா, அதை வாங்க வந்திருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி வேணா கிடைக்கும். அதாவது இதெல்லாம் காட்டுங்க. மார்க்கெட்ல காய்கறிகள் வாங்குறோம் பாத்தீங்களா நம்ம, அந்த விதைகள்லாம் இங்க கிடைக்கும். இந்த விதை திருவிழால எல்லாம் விக்கிறாங்களே விதவிதமா, அந்த மாதிரிலாம் இங்க கிடைக்காதுல்ல?
அது திருவிழா டைம்ல தான்.
திருவிழா டைம் என்ன திருவிழா அது?
கோயில்ல திருவிழா பண்றாங்க, அந்த மாதிரி கடை போடுவோம்.
ஓஹோ, கோயில் திருவிழா போடும்போதுதான் அந்த வார சந்தை தான்.
இது வந்து வார சந்தை மட்டும்.
கோயில் திருவிழா எப்ப நடக்கும்?
ஆடி மாசம் தான் ஃபுல்லாக நடந்துட்டே இருக்குது. அந்த
நடந்துட்டே இருக்கு, அங்கதான் கிடைக்குமா?
கோயிலில் கூழ் ஊத்துறாங்கல்ல அம்மனுக்கு.
சரி சரி சரி. இந்த விதைகள்லாம் எங்க இருந்து வருது?
இது வந்து நம்ம திருச்சியிலேருந்து வரும்.
திருச்சியில இருந்து வருதான்.
என்ன இது எங்க வாங்கின?
போன ட்ரிப் வாங்கிட்டு போனாராம் இவரு.
இதுதான் வாங்கினேன்.
இதுதான் வாங்கினு சொல்லக்கூடாது, எங்க வாங்கினு கரெக்டாக சொல்லு.
கவரில் வாங்கினேன்.
இவரை காமிங்க,
கவர் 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 கவர்
வழி நெடுக்க கடை இருக்கு. கவர் கவர் நம்ம கிட்ட இல்லை, அதுதான் கேட்குறேன்.
இவரை காமிங்க, கிட்ட காமிங்க. போன தடவை நீங்க வாங்குனீங்களா?
கவரில் வாங்கி போனேன். கவர் காணுங்க.
இல்ல, இவரை மாதிரி இன்னும் 2 பேர் விற்பாங்க இங்க முன்னாடி.
3 பேர் இருக்காங்க உள்ள.
மொத்தம் 4 பேர்ல இருந்து எங்க விற்பாங்க.
எங்க வாங்க?
இவர்கிட்ட வாங்கினா ஓரளவுக்கு முளைக்கும்.
போன வெள்ளிக்கிழமை முந்தின வெள்ளிக்கிழமை ஒன்று கூட இன்னும் முளைக்கல. அதை கலக்கி பார்த்தா
நான் இப்போதான் உன்னை ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தேன்.
என்ன விதை போட்டீங்க?
பூசணி விதை, சொர விதை, பீர்க்க விதை.
நீ வாங்கின கவர் ஆயிட்டு, நீ வாங்கின கவர் இங்க இருக்குதா பாத்தியா?
அந்த கவர் இல்லைங்க.
அந்த கவர் கடை அங்கே பக்கத்துல, அங்கே பக்கத்துல இருக்கிற கவர் கடை.
பேப்பர்ல மடிச்சு கொடுப்பாரு இவரு இந்த மாதிரி. முயற்சி பண்ணி பாருங்க. ஸோ வந்து இவர்கிட்டயும் எல்லா விதமான விதைகளும் இருக்கு. இவங்க எல்லாமே விதை போட்டு மாடி தோட்டத்துல வளர்த்து அறுவடை எடுப்பாங்க போல இருக்கு. எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. ஒரு 4 பசங்க நிக்கிறாங்க. அவங்க என்ன விதை வாங்கி என்ன வளர்ப்பாங்கன்னு தெரியல. ஒருத்தவங்க நின்னுட்டு இருந்தாங்க, போயிட்டாங்க. இப்ப இவர்கிட்டயும் அதே ரகமான விதைகள்லாம் இருக்கு. நிறைய கவர்ஸ்ல இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி கவர்ல இருக்கு நிறைய விதைகள். நீங்களும் விதைகள் வாங்க வந்தீங்களா? என்ன விதைகள்? இவர் தான் வாங்குறாரா? மாடி தோட்டத்துக்கா? மாடி தோட்டத்துக்கா? மாடி தோட்டத்துக்கு விதையா? என்ன காய்கறி விதையா? எங்க இருக்கு உங்க மாடி தோட்டம்? தாம்பரம். ஓஹோ, என்ன காய்கறி விதைகள் வாங்குறீங்க? பிரண்டையா? சொரக்கா? நல்லா அறுவடை எடுப்பீங்களா நீங்க? ஓஹோ, எத்தனை தொட்டி இருக்கு? மேல வச்சிருக்கோம், நிறைய வச்சிருக்கீங்க பாருங்க. எல்லாம் மேல வச்சிருக்கிறாங்களாம். சூப்பரா விதைகள் வாங்குறாங்க. இவரு எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறாரு? 200 ரூபா நோட்டை நீட்டுறாரு. 120 ரூபாய்க்கு விதைகள் வாங்குறாரு பாருங்க. இங்க வாங்குறதுனா முளைக்குமா? முளைக்கும். சரி, அதனாலதான் இங்க வரீங்க. பாருங்க பதில, இங்க வாங்குறதெல்லாம் முளைக்குமா, அதனாலதான் இங்க வராங்களாம். Raji Gowthaman, மாடி தோட்டம் தான் பாருங்க. இவர் பாருங்க, இவர் வந்து இன்னொருத்தர். இவர்கிட்டயும் அதே விதைகள்லாம் இருக்கு, பாக்கெட் பாக்கெட்டா. ஒருத்தர் வந்து ரோஜா வாங்கிட்டு வெயிட் பண்றாரு. இவர்கிட்ட வாங்குறதுலாம் நல்லா வரும் போல இருக்கு. ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாரு என்னென்ன விதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரையும் பாத்துக்கோங்க, இவர்கிட்ட வந்து வாங்குங்க. இது பக்கத்துலயே பார்த்தா நாற்றுகள்லாம் இருக்கு.
கரும்பு ஜூஸ்க்கு போவோமா? பல்லாவரம் சந்தையில இன்னைக்கு கூட்டம் அதிகம்தான். நான் சொன்ன மாதிரி இந்த விதை திருவிழாக்கள்ல விற்கிறாங்க பாத்தீங்களா, நாட்டு ரகம் உழுது உன் சுந்தர் வந்து கொண்டு வந்து எக்ஸிபிஷன் மாதிரி போட்டு நிறைய விதவிதமான தக்காளிகள், வெண்டைக்காய்கள், மர வெண்டை, நெய் மிளகாய், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த சந்தையில கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். பேசிக்கான விதைக்கு உண்டான காய்கறிகள் வளர்க்குறதுக்கு உண்டான விதைகள் மட்டும் கிடைக்கும். இது ஒரு தனி வீடியோவா நான் கவர் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய பேர் நியூவா மாடி தோட்டம் ஆரம்பிப்பாங்கல்ல, அவங்க வந்து விதைகள் முளைக்காத விதைகளை வாங்கி ஒரு மாதிரி சோர்ந்து போயிடுவாங்க. ஸோ இங்க வந்தா அந்த விதைகள் எல்லாம் முளைக்குது, வாங்கலாம் வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் இங்க வந்து வாங்கணும்னு நினைச்சேன். அதுவும் இல்லாம பொதுவாகவே இந்த சந்தையில எல்லா சந்தைகளிலுமே நீங்க விதைகள் வாங்கலாம். நம்ம பராமரிக்கிறது, அந்த விதை அவங்க மடிக்கும் போது தரமான விதையா போடுறாங்களான்னு நம்ம பார்த்துட்டு இருந்து வாங்குறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்ல விதைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி இந்த நாட்டு ரகம் 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபான்னு அதிக விலை விற்கிற ஒரு ரகம் விதைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சில யூடியூபர்ஸ் கிட்ட கிடைக்கும். சில ஆர்கானிக்கா வெப்சைட் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா அவங்க. அப்புறமா வந்து ஆன்லைன்ல வந்து நம்ம சில விதைகள் வாங்கலாம். நம்மளை பொறுத்து தான், நம்ம எதை வளர்க்குறோம் எதை செய்ய போறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளை பொறுத்து தான். இப்ப பாருங்க, கொஞ்ச நேரத்திலேயே எவ்வளோ பேர் வந்துட்டு போறாங்க. அந்த வெயிலெல்லாம் இவங்க வந்து பொருட்படுத்துறதாவே தெரியல. இவங்களுக்கு வந்து இந்த சந்தைக்கு வரணும், தேவையானதை வாங்கணும், அதுதான் தெரியுது. ஸோ இந்த விதை வீடியோவை எப்படி இருக்குன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு பின்னாடியே வந்து நம்ம பிளான்ஸை பத்தி கவர் பண்ண போறோம், அது வந்து தனியா கவர் பண்ணலாம்.